காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே. இமையாக நானும் இருப்பேன், இமைக்காமல் பார்த்து ரசிப்பேன். பல ஜென்மம் நான் எடுப்பேன், உனக்காக காத்திருப்பேன். காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே. வானத்து நிலவாய் நீ இருந்தால் உனக்கு பதில் நான் தேய்ந்திடுவேன். தீபத்தை போலே நீ இருந்தால் உனக்கு பதில் நான் உருகிடுவேன். பூவனம் போலே நீ இருந்தால் பூவுக்கு பதில் நான் உதிர்த்திடுவேன். சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே. காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே. வானத்து நிலவாய் நீ இருந்தால் உனக்கு பதில் நான் தேய்ந்திடுவேன். தீபத்தை போலே நீ இருந்தால் உனக்கு பதில் நான் உருகிடுவேன். பூவனம் போலே நீ இருந்தால் பூவுக்கு பதில் நான் உதிர்த்திடுவேன். சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே. வானத்தை போல அப்படி ஒரு படம். கேப்டனும் இப்போ உயிரோட இல்லை. அந்த காலத்து நினைவுகள் எனக்கு இதை கேட்டோன்னே ஞாபகம் வருது. இந்த பாட்டை கேட்டோன்னே நான் சின்ன படியனா அப்படி இருந்தேனோ அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்து போகுது. காதல் வெண்ணிலா கையில் சேருமா சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.